பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு படிப்பறிவு இன்னைக்கு கிராமங்கள்ல இல்லை. நம்ம சங்கர் சொன்ன மாதிரி இந்த ஜாதிங்கிறத இன்னைக்கு கிராமத்துல தானே தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னார், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாசம் தான். எந்த ஜாதிக்காரனுடைய கையையும் கீறிப்பாரு, ரத்தம் சிவப்பா தான் இருக்கும். நீ எவ்வளவு பெரிய ஜாதிக்காரனா இருந்தாலும் ப்ளூ கலர் ரத்தம் யாருக்காவது இருக்கா? ப்ளூ கலர்ல இருந்துச்சுன்னா கரப்பாம்பூச்சிக்கு தான் ப்ளூ கலர்ல இருக்கும். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்து மாசம்தான். எவ்வளவு பெரிய ஜாதிக்காரனா இருந்தாலும் அவங்க அம்மா வயிற்றுல டென் மந்த்ஸ் தான். நான் பெரிய ஜாதிக்காரன், நான் ஒரு பதினஞ்சு மாசமாவது இருந்துட்டு வருவேன். இருந்துட்டு வா பாப்பான், உங்க அம்மாவும் அவுட்டு நீயும் அவுட்டு, முடியுமா? ஏதோ முன்ன பின்ன ஒரு மாசம் முன்ன பின்ன பிறப்பாங்க சில பேர், பாத்துறீங்களா? அந்த அம்மா ரேஷன் வாங்கிட்டு இருக்கேன், வழி வந்துடும், ஐயோ அப்படிங்க. படக்குன்னு ஒரு வேட்டியை சுத்துவாங்க, புள்ளைய பெருத்து எடுத்துன்னு ஏழரை மாசம் எட்டரை மாசத்துல பிறந்துடுவான். அந்த ஏழரை மாசத்துல பிறந்தவன் எல்லாம் எப்படி இருப்பான்னா எல்லாத்துலயும் அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பான். பாத்திருக்கீங்களா? பிறப்பு மாதிரியா இருப்பான். ஏ லியோனியா முடிக்க சொல்றா, வேட்டுக்கு போவேணாமா, மழை பெஞ்சு இருக்கு, சும்மா தேர் கொண்டு ஒன்றரை மணி நேரம் அவனுக்கு முடிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. டிரைவரையெல்லாம் ஓட்டியா சும்மா இங்கிருந்து நாமக்கலுக்கு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஓட்டிக்கிட்டு இருக்க, பறந்து போவேணாமா அப்படின்னு. ஓட்டுற நான் என்ன ராக்கெட்டாடா ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஓட்டியா அப்படின்னா. எங்க போனாலும் கல்யாண வீட்டுல போனா சோத்த விடா, அவன் அப்பதான் எடுக்க போயிட்டு இருப்பான், வைக்கிறோம்டா பொர்றா குழம்பு அப்படின்னு வருதுடா, ஏன்டா பறக்கிற, கூட்டு பொரியல், திரும்ப இங்கிட்டு இருந்து மோர்ல இருந்து சாம்பாருக்கு வந்துட்டு திருப்பி சாம்பார்ல இருந்து மோருக்கு போவேன். எதை எப்ப கேட்பான்? அது ஒரு யாரு இதெல்லாம் ஏழரை எட்டரையில பிறக்கிறது. சில பேர் பத்து மாசம் முடிஞ்ச பிறகு அவங்க அம்மா வகுத்துல இருந்து வரமாட்டான். பாத்திருக்கீங்களா? டேட்லாம் பிக்ஸ் ஆயிரும், ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அப்படியா டேட்டு முடிவாச்சுரா வாடா வெளியே அப்படின்னு டாக்டர் அம்மா கேட்குது, வரமாட்டாங்கிறேன். டேய் முடிஞ்சிச்சுரா, பத்து மாசம் முடிஞ்சு பதினோரு நாள் ஆக போகுது. அப்புறம் பார்க்குறாங்க, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்து பத்து மாசம் பத்தே கால் மாசத்துல பிறந்து இந்த இப்படியே கிடப்பேன். அழுக வைக்கிறதுக்கு முப்பது குத்து குத்துவாங்க மூஞ்சில, சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சோன்னு அழுக வைக்கிறதுக்கே மூணு மணி நேரம் ஆயிரும். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? இந்த பத்தரை மாசத்துல பிறந்தவன் லியோனிய பன்னெண்டு மணி வரைக்கும் பேச சொல்லு, இப்ப என்ன இங்கேயும் சும்மா தான் இருக்க போறேன், வீட்லேயும் சும்மா தான் இருக்க போறேன். பேசுனா நீ காலையில ரெண்டரை வரைக்கும் கூட பேசுனா அவனுக்கு ஏதாவது நடந்துக்கிட்டே இருந்தாலும் கவலையே பட மாட்டான். டிரைவர் இங்கேருந்து சேலத்துக்கு காலையில புறப்பட்டு சாயங்காலம் போவார். அருமையான டிரைவர்யா, இது மாதிரியே ஓட்டுங்க ஐயா, சந்தோஷம்யா அப்படின்னா.
வாழ்க்கையில இப்படிதான் ஒரு ஏழரை எட்டு மாசம் அல்லது பத்தே கால் மாசம் இப்படித்தான் பிறப்பானே ஒழிய மூணு மாசத்துல பிறந்தவன் கிடையாது, பதினஞ்சு மாசத்துல பிறந்தவன் கிடையாது. ஆனால் இந்த ஜாதியை இறுக்கி பிடித்து கொண்டு இன்னைக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களுடைய சிலையெல்லாம் இன்னைக்கு கம்பி வலைக்குள் அவர்கள் அடைந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னால், விடுதலை வாங்கி கொடுத்த தலைவர்களுக்கு இன்னைக்கு கிராமத்தில் விடுதலை இல்லாமல் கம்பி வலைக்குள் அடைபட்டு கிடக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. ஏண்டா நாங்க சுதந்திரமா தெரிஞ்சமுடா, சிலையான பிறகு ஏண்டா எங்களை இப்படி கூண்டுக்குள்ள அடைச்சிருக்கீங்கன்ட்டு கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். இதெல்லாம் கிராமத்துல நடக்குதா இல்லையா? கிராமத்துல படிக்கலங்கிறத பெருமையா சொல்லுது ஒரு அம்மா. நானும் படிக்கல, எங்க அக்காலும் படிக்கல. எங்க அம்மா ஒன்னாம் கிளாஸுக்கு போச்சு, திருப்பி உடனே வந்துருச்சு. நான் மூணாம் கிளாஸுக்கு அப்புறம் போகவே இல்லை. எங்க அக்கா ரெண்டாம் கிளாஸோட ஒடியாந்துருச்சு. இது ரொம்ப பெருமையா? இன்னைக்கும் பாருங்க, கட்டண கழிப்பறையிலையோ எந்த கழிப்பறைகள்லையோ ஆண் பெண்ணுன்னு எழுதி போட்டு ஆண் படமும் பெண் படமும் போட வேண்டியிருக்கு. இவ்வளவு கம்ப்யூட்டர் காலத்திலையும் ஆண் மீசை வச்சு ஒரு ஆள், இந்த பெண் அப்படின்ட்டு பொட்டு வச்சு ஒரு அம்மா. இந்த உண்மையிலே இதை என்னைக்குடா இது மாறும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் கண்ணுங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு இந்த படம் இல்லாமல் ஆண் பெண் என்பதை வாசித்து மக்கள் அந்த எழுத்தறிவு முழுமையாக கிடைக்கிறதோ அன்னைக்கு தான் நல்ல சமுதாயம் வருதுன்னு அர்த்தம். ஒரு அஞ்சாறு பயில என்ன பண்ணிவிட்டேன், அந்த ஆம்பளை படத்தில் இருக்க மீசையெல்லாம் சுரண்டி விட்டு பொட்டு வச்சு பூ வச்சு விட்டேன் அந்த படத்துக்கு. காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சாறு பொம்பளைய பஸ்ஸை விட்டு இறங்கி ரெண்டு பக்கம் பார்க்குதுங்க, என்னக்கா ரெண்டு பக்கம் பொம்பளை உடம்பு போட்டிருக்காங்க, நம்ம எதில் போகிறதா, ஏதோ ஒத்தையா ரெட்டையா பிரித்து போட்டு போகாம one two three four five six seven இங்கே போகலாம் அப்படின்ட்டு அதுக்கு பாட்டுக்கு போகுதுங்க. உள்ள பதினஞ்சு பேர் தம்மா போட்டு ஐயோ பூரா ஆம்பளையா அம்மா அம்மா அம்மான்னு கத்தி அவனுங்க எந்திரிச்சு பதறி ஒடியாந்து நம்ம மாதிரி உக்காந்துட்டோமோ அப்படின்னு பெரிய கலகமாகி போலீஸில் எஃப்ஐஆர் கொடுத்து கேஸ். இன்னைக்கும் ஆண் பெண் அப்படின்னு எழுதி போடுறதுக்கு என்ன காரணம்? கிராமங்கள்ல அந்த படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இன்னைக்கும் வந்து பெண்கள் மத்தியில இல்லை. தேர்தலில் இன்னைக்கு சின்னம்ங்கிறது ஏன் வந்துச்சு? வேட்பாளர் வேற வாசிக்க தெரியல. அது இந்த உள்ளாட்சி தேர்தலில் சில பேருக்கு சின்னம் கொடுத்துருந்தாங்க. ஒருத்தனுக்கு கிணறு சின்னம் கொடுத்துருந்தான். அவன் ஓட்டு கேட்டான், ஐயா கிணத்துல போடுங்க, அம்மா மறந்துடாம கிணத்துல போடுங்க. உட்காந்துருக்க ஆளுங்க, உனக்கு போடுறதும் ஒண்ணுதான், கிணத்துல போடுறதும் ஒண்ணுதான், இன்னைக்கு வர்றவன் என்னைக்கு வரப்போறையோ அப்படின்னு. இன்னொருத்தனுக்கு விளக்கமாறு சின்னம் கொடுத்துட்டாங்க, ஐயா விளக்க மாத்திர போடுங்க, விளக்க மாத்திர போடுங்க. நீ ஒழுங்கா நீ வந்து வேலையெல்லாம் செஞ்சீன்னா உன்னை பாராட்டும், இல்லாட்டி அந்த வேலையை தான் நாங்களும் பார்ப்போம்.
கிராமத்து சேட்டை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அநியாயமா இருக்கும். அவன் பாட்டுக்கு மட்டன் கடையில் போய் மூளை இருக்கா அப்படின்னு கேட்பேன். அவர் மட்டன் கடைக்காரர் இவ்வளோ நேரம் வந்தவங்களுக்கெல்லாம் இருந்துச்சு, உனக்கு தான் இல்லை அப்படிம்பாரு. இன்னொரு அம்மா விளக்குமாறு வித்துட்டு போகுது, விளக்கமாறு விளக்கமாறு விளக்கமாறு. ஒரு அம்மா, அந்த அம்மா ஒம்பளுக்கிறதுக்கு, ஏ விளக்கமாறு இங்க வா, என்னை விளக்கமாறு நான் கூப்பிடுற அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து இறக்கி வச்சுட்டு, சொல்லுமா எவ்வளோ விலை, இதில் வாங்கிக்கிறியா இதில் வாங்கிக்கிறியா அப்படின்னுச்சு. ஆ என்னது, இதை வாங்கிக்கிறியா அதை வாங்கிக்கிறியான்னு இதில் வாங்கிக்கிறியான்னு பார்த்தியா, நம்ம விளக்குமாறுன்னு கூப்பிட்டு தப்பா போச்சு, பாடம் கற்பிச்சுட்டாளேன்ட்டு. மூட நம்பிக்கை எம்புட்டு, எதை நம்பணும் எதை நம்ப. வீடு கட்டிக்கிட்டு இருப்பேன், திடீர்னு வருவேன் ஒருத்தன், பாத்ரூம் கட்டிட்டியா? கட்டியாச்சு மாப்பிள்ள. எந்த பக்கம்? இந்த உன் ராசி கடக ராசி ஆயிலிய நட்சத்திரம், நீ வாட்டுக்கு அந்த ஓரத்தில் கட்டியிருக்க, சொல்ல முடியாது, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்ட்டு. அவன் எப்படியா அந்த பாத்ரூமில் கட்டுவேன். கட்டி முடிச்சு ஏழு லட்சத்துக்கு டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டான். இப்படி பிட்ட போட்டு போயிட்டேன். அந்த நாய் சொன்னதை கேட்டுட்டு இடிச்சிட்டு வேற பாத்ரூம் கட்டிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நான் சொல்றேன், பாத்ரூம்ல எங்கிட்டு திரும்பி உக்காந்தாலும் எது வரப்போகுதோ அதை தவிர வேற ஏதாவது வரப்போகுதா? கிழக்க திரும்பி உக்காந்தாலும் அதுதான், மேற்க. நான் இதுக்கு மேலே விவரமா சொன்னா அசிங்கமா போயிடும். அப்பார்ட்மெண்ட்ல மேலே ஒருத்தன் உட்காந்து போறேன், கீழே அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன். எவனாவது அதுல வாஸ்து பார்க்குறோமா? ட்ரெயின்ல போறோமே கழிப்பறை வாஸ்தா அங்க பார்க்குறோமா? அந்த ட்ரெயின் எந்த திசையில போகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? அங்க நம்மளுக்கு மேட்ரு வந்தா போறது இல்லையா வர்றது இல்லையா? என்னடா இதுல ஒரு நம்பிக்கையா? ஒரு வீட்டுல நீங்க பிரச்சனை உண்டு பண்ணணும்னா வேற ஒண்ணும் வேணாம். ஒரு கிராமத்துல ஒரு எலுமிச்சம்பளத்தை ரெண்டா வெட்டி குங்குமத்தை தடவி ஒரு கம்பளி கவுத்துல சுத்தி காலையில ஒரு வீட்டுக்குள்ள உருட்டி விட்டுருங்க, தொலைஞ்சிச்சு அந்த வீடு, அவ்வளவுதான். மனைவிக்கு வகுறு வலின்னா எலுமிச்சம்பளத்தை உருட்டிட்டான்ல, அப்ப வகுறு வலிக்காம என்ன? எலுமிச்சம்பளத்துக்கும் வயிற்று வலிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எதை நம்பணும்? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது திண்டுக்கல்ல ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க, தலையில்லாத முண்டம் ராத்திரி பதினோரு மணிக்கு டீ குடிக்க வருதுன்னு. தலையில்லாத முண்டம் வருதுன்னு கூட நம்பு, எப்படா டீ குடிக்க? வாய் இருந்தா தானே குடிக்க. ஊத்துறான எப்படி வாங்கி இந்த கழுத்துல இருக்க ஓட்டையில அப்படியே ஊத்திக்கிறோமா? தலையில்லாத முண்டம் பதினோரு மணிக்கு வந்து டீ குடிக்குதுன்னு நம்பி வீட்டுல எல்லாம் வேப்பங்கொலையை கட்டிக்கிட்டு சாமியை காப்பாத்து கத்திக்கிட்டு இருக்கேன். எதை நம்ப வேண்டும் எதை நம்ப கூடாதுன்னு ஒரு விவஸ்தை இன்னைக்கு கிராமத்துல இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக இன்னைக்கு கிராம வாழ்க்கையை நம்ம வந்து குறைச்சு மதிப்பிட முடியுமா? இன்னைக்கு கிராம வாழ்க்கைக்கு நான் வேற எந்த உதாரணமும் சொல்ல, இயற்கையோடு கலந்த வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை.
மனது வெள்ளை மனது உள்ளவர்களுடைய வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை அப்படின்னு யாரு இவங்க சொல்றாங்க. டவுன்ல எல்லாம் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கதவுல ஒரு சின்ன கண்ணாடி வச்சிருப்பான். யாராவது பெல் அடிச்சா கண்ணாடி வழியா பார்த்துட்டு, மாமா மத்தியானம் ஒன்னே காலு சாப்பிட்ற நேரத்துக்கு வந்திருக்கார, எப்படி சமாளிப்பாங்கன்றீங்க டவுன்ல. உள்ள வந்தோடனே வாங்க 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 மாமா, நீங்கெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னா சாப்பிடவா போறீங்க அப்படின்ட்டான். உள்ள வந்தோடனே மாமன் கிராமத்துக்காரன், அவன் அப்படியே சொன்னாலும் மாப்பிள்ளை விட்டுறவா போறீங்க, சோறு போடாம விட்டுருவியா, என்னடா திங்காம போக மாட்டான் போல இருக்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே சாப்பிட்டாலும் பிள்ளைய கையில ஐநூறு அறநூறு குடிக்காமையா போயிடுவேன்ட்டு ஐம்பது ரூபா சோத்தை போட்டு ஐநூறு ரூபாய்க்கு ஆட்டையை போடுறேன். அதுக்கு வந்தவன் சொல்லியிருக்கேன், அப்படியே கொடுத்தாலும் உன் பிள்ளைய வாங்கவா போகுது. கடைசி வரைக்கும் இவனும் சோறு போடல, அவனும் காசு கொடுக்கல, வாயிலேயே ரவை வாங்கி உப்புமா கிண்டிக்கிட்டு இருக்கான். இதுதான் நகரம். ஆனா கிராமம் அப்படி இல்லை. அடையா வாசல் நெரும்பெரும் கதவு. ஒருத்தன் கஞ்சிக்கில்லன்னு வந்தா கூட வீட்டில் இருக்கிற கஞ்சியை பாதியை கொடுத்துட்டு சாப்பிட்டு பழகிறவன் கிராமத்துல இருக்கவன். ஒரு வீட்டில் பொங்கல் வச்சான்னா ஒரு கிராமத்துல அந்த சாமியை சுத்தி ஒரு ஐநூறு பேர் பொங்கல் வச்சு ஐநூறு பேரையும் சாப்பிட வச்சு மனசார அவன் வயிறார சாப்பிட்டு போறதை பார்த்து சந்தோஷப்படுறவன் கிராமத்துக்காரன் இல்லையா? இன்னைக்கு மதுரை சித்திர திருவிழா, கலெக்டர் ஐயாவுக்காக சொல்லணும். மதுரை சித்திர திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அடே அப்பா, வெளிநாட்டுக்காரன்லாம் நம்ம மதுரை சித்திர திருவிழாவில் வந்து அலைவாங்க. டவுசர் சட்டை. அந்த புள்ள பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கார புள்ள லண்டன்ல இருந்து வந்த பிள்ளைக்கு அந்த சீலைய கீரைத்தலை மாதிரி இப்படி சுற்றி அதுக்கு இப்போ இப்படி ஆணி அடித்த மாதிரி மல்லிகைப்பூ வச்சு இப்படி தொங்க விட்டு அந்த வெள்ளைக்கார பிள்ளைய அவன் டவுசர் போட்டு கூட்டி வரான். Hi darling, how are you? This is the Meenakshi Amman Temple, the Chithirai Festival of Madurai. ஏண்டா நாங்கள்லாம் லண்டன்ல வந்து அந்த குளிரை அனுபவிக்கும்னு வர்றோம், இந்த மொட்டை வெயில்ல லண்டன்ல இருந்து இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், what for you come to Madurai in the summer season அப்படின்னு கேட்டா, we love Tamil culture and Tamil families அப்படின்னா. எங்களுடைய தமிழ் பண்பாடும் தமிழ் கல்ச்சர் அந்த குடும்பமும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிராமத்து வெ வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரு ஆம்பளை யாரு பொம்பளை கண்ட ரெண்டு பேரும் சிகரெட்டு குடிப்பாங்க. இவனும் ரப்பர் பேண்ட் போட்டு இப்படி வச்சிருப்பேன், ஆம்பளையும் ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். ரெண்டு பேரும் இங்கிட்டு திரும்பி இருக்காங்க, ரெண்டும் சிகரெட்டு குடிக்குது. யாரா புருஷன் யாரா ஒய்ஃபு கண்டே பிடிக்க முடியல. தோல்ல கையை போட்டுக்கிட்டு hi darling how are you hi அப்படின்னா ரோட்டில்.
விவேகானந்தரை பார்த்து கேட்டிருக்காங்க, எங்க நாட்டுல பாரு எவ்வளவு சுதந்திரமா இருக்காங்க, உங்க நாட்டுல கணவன் மனைவி, கணவன் முன்னால போறான், மூணு அடி தள்ளி மனைவி போயிட்டு இருக்கா, என்ன இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு விவேகானந்தர்கிட்ட கேட்டதுக்கு விவேகானந்தர் சொன்னாரு, உங்க வெளிநாட்டுல ஏன் இறுக்க புடிச்சுக்கிட்டு மனைவியை கூட்டு போறான்னா, விட்டா அவன் இன்னொருத்தையும் கூட ஓடி போயிடுறான், இவன் இன்னொருத்தைய கூட்டி ஓடி போயிடுவான், நம்பிக்கை இல்லாம புடிச்சிட்டு வர்றான். ஆனா எங்க ஊர்ல பத்தடி தள்ளி மனைவி வருவா, முன்னாடி போயிட்டு இருப்பான் புருஷன், மெதுவா போமாமா, வேக வேகமா போவேன், எல்லாத்துலயும் வேகம்தான். கல்யாணம் ஆகி மூணாவது வருஷத்திலே நாலு பிள்ளைங்க, அம்புட்டுலையும் வேகம்தான், மெதுவா போ அப்படின்னா வாடி அப்படிம்பாரு. பின்னாடி அது வாட்டுக்கு வரும். பத்தடி தள்ளி மனைவி வந்தாலும் இறுதியாக வீடு வந்து சேர்வாள் என்ற நம்பிக்கை நம்ம கிராமத்துக்காரனுக்கு தயா இருக்கு. இந்த கிராமத்து பண்பாட்டை யாராவது மாற்ற முடியுமா, மறுக்க முடியுமா? வயசான தம்பதிகள் ஒரு கிராமத்துல உட்கார்ந்து அவங்களுடைய அன்பை பரிமாறுகிற காட்சி. டே அப்பா, நான் இப்ப நினைச்சு பார்க்கிறேன், நானும் என்னுடைய மனைவியும் ஒரு எண்பது வயசு எனக்கு, அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. என்ன நிலைமைக்கு ஆளாகும்? வீட்டில் இடம் கொடுப்பாங்களோ சொல்ல முடியாது, எங்கனோ ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க, உக்காந்துருப்பான். அப்போ என் பட்டிமன்ற அனுபவம்லாம் அதுக்கிட்ட தான் சொல்லி, வேற யார்கிட்ட சொன்னாலும் கேட்பானா? நான்லாம் கரூரில் ரெண்டாயிரத்தி வேலையை பாரியா, நீ கரூரில் வேத போ, கரூரில் எல்லாரும் தான் பேசியிருக்கேன், நீ என்ன அப்படின்னா. பக்கத்தில் அது கிளவி உட்காந்துருக்கேன் என் வீட்டுக்காரம்மா, கரூரில் ஏங்க இந்த கரூரில் நீங்கள் ஒரு பாட்டு பாடினீங்களே, அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க. எண்பது வயசில் எனக்கு எப்படி இருக்கும் குரல், இப்படியா இருக்கும்? நான் பாடுறேன் அந்த பாட்டை. வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளக்கதி வேணும். என் மனைவி சொல்றா, எப்படியா உன் குரல்னா அப்படியே இருக்கு அப்படின்னு. அப்படியேவா இருக்கு, கேட்க சகிக்கலை, ஆனா அவளுக்கு அப்படியே இருக்கும். இப்படித்தான் கிராமத்துல ஒரு இது நகரத்துல லண்டன்ல ஒரு ஒரு அம்மா தன்னுடைய கணவனை டைவர்ஸ் பண்ணிடுச்சு. த்ரீ மந்த்ஸ்ல கல்யாணம் ஆகி மூணாவது மாசத்துல I don't want to live with this husband. ஏமா அப்படின்னு ஜட்ஜு கேட்கிறார். He is breaking the wind in the night அப்படிங்குது. பிரேக்கிங் the விண்டுனா கொரட்டை விடுறது. கொரட்டை விடுறான், அதனால இவனை நான் டைவர்ஸ் பண்றேன், இவன் கூட வாழ முடியாது. கொரட்டை விடுறவனுக்கு கல்யாணம் கிடையாதுன்னா தமிழ்நாட்டில் எம்புடி ஒரு வயலு கூட கல்யாணம் ஆகாது. சில பேர் விடுவான் பாருங்க கொரட்டை, அட ஆண்டவனே. பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. பட்டிமன்றம் முடிஞ்சு அசந்து தூங்கலான்னு வந்தேன், எனக்குன்னே வந்தான் பாருங்க எழுத்த பெர்த்தில். அவன் பாட்டுக்கு அசோக்ல இல்லைன்ட்டு டிராக்டர் மாதிரி நைட்டு பன்னெண்டு முக்காலுக்கு தொடங்கினான்.
எந்திரிச்சு இப்படியே அவனுக்கு வாட்ச்மேன் வேலை தான் பார்த்துக்கிட்டே வந்தேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து டிக்கெட் எடுத்து கம்பளி கிம்பளிலாம் கொடுத்தாங்க. தூங்கலாம்னு வந்தால் இப்படி ஜென்ரேட்டரை ஓட்டிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பார்த்தா அப்பர் பருத்தில் ஒருத்தன் டிசைன் டிசைனாக விடுறான் காலையில். நான் இப்படி ஒரு குரட்டையை லைஃப்ல கேட்டதே இல்லை. நான் அவனுங்களை பற்றி கூட கவலைப்படல, அவனுங்களோட குடும்பம் நடத்துகிற பொம்பளைகளை யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நாள்லயே நான் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சேன்னா அதுகளை யோசனை பண்ணி பாருங்க. இப்படித்தான் ஒரு கொரட்டைக்காரனை ஒரு அம்மாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த அம்மா படுத்துட்டு த தலைவிரிக்க ஓடியாந்துச்சு. ஐயோ, இப்படி ஒரு கிரைண்டரை கொண்டு வந்து என் தலையில கட்டி வச்சிருக்காங்க, விடிய விடிய இப்படி மிஷினை ஓட்டிக்கிட்டு இருந்தா அந்த ஆளு கூட நான் இப்படித்தான் தூங்குறேன் அப்படின்னு. அதே அம்மாட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கேட்டாங்க, எப்படிம்மா இருக்கு இப்போ உன் ஃபேமிலி லைஃப்? அந்த அம்மா சொல்லுச்சு, இந்த கொரட்டை சத்தம் இல்லாட்டி இப்போ எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஒன்றரை மணிக்கு திடீர்னு நிப்பாட்டி போட்டாங்க, செத்து போயிட்டாங்களாக்குன்ட்டு பயந்து என்னங்க என்னங்க அப்பா ராசா உசுரோட தான் இருக்கியா, நீ தூங்கு தூங்காம இருந்த சவுண்டை மட்டும் நிப்பாட்டிடாதையா, நீ உசுரோட இருக்கிறதுக்கு அடையாளமே அதாயா என்ன பாருங்க. எந்த குரட்டை ஒலி ஈனக்குரலாய் கேட்டதோ அதுவே வாழ்நாள் முழுவதும் அவளுக்கு சங்கீதமாக மாறிய அந்த இல்லற வாழ்க்கை நம் தமிழன் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பண்பாடு உலகத்தில். இந்த பண்பாட்டை தான் இன்னைக்கு நம்ம கீழடியில, சிவகளையில, பொருணையில, அகழாய்வுல மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிகத்தோடு வாழ்ந்தவன் தமிழன் அப்படின்றத இன்னைக்கு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு அகழாய்வுல இன்னைக்கு தங்கம் கிடைச்சிருக்கு. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தங்கத்தை பயன்படுத்தி இருக்கான். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைப்பு, அதாவது பாதாள சாக்கடை பயன்படுத்தியிருக்கான். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இறந்தவர்களை புதைக்கின்ற முதுமக்கள் தாலியோடு வாழ்ந்திருக்கிறான். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கிராஃபைட், மேக்னசைட் என்ற அந்த இரும்பின் தாதுகள், இரும்பு என்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பண்பாடும் கிராமமும் அந்த பண்பாடும் கலாச்சாரமும் நகரம் தொலைத்துவிட்டு கிராமத்தை நோக்கித்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் நகரத்திலே கிராமத்து சமையல், மண்பானை சமையல், நாட்டுக்கோழி விருந்து, நாட்டு சமையல், வீட்டு சமையல் அப்படின்னு ஏன் போடுற? நகரத்து சமையல் போடு, ஒரு ரூபாய போவானா? மண்பானை சமையல்னு மெட்ராஸ்ல முப்பது கடை ஏன் வச்சிருக்க? கிராமத்தை நோக்கித்தான் நம்முடைய கவனமெல்லாம் இன்று வந்து கொண்டிருக்கிறது. காரணம், இறைவன் படைத்தது கிராமம், மனிதன் உருவாக்கியது நகரம். இயற்கை உருவாக்கியது கிராமம், மனிதன் உருவாக்கியது நகரம். இயற்கை உருவாக்கியது எதுவும் மனிதனுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தராமல் போனதில்லை, மனிதன் பயன்படுத்துவதை வைத்துக்கொண்டு என்று சொல்லி ஒரு மனிதனுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருவது கிராம வாழ்க்கைதான். அதனுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் முழுமையாக நேசித்து வாழ்க்கையை நடத்துவோம் என்று சொல்லி என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.